ஐயா, சுவாமியோட நேரம் தவறாமை, அவர் நிறைய இடங்களுக்கு நீங்கள் கூட்டு போயிருக்கீங்க. அவரோட காரில் ஓட்டிகிட்டு போகிற நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எந்த நேரத்தில் சுவாமி வந்து எப்பயுமே நேரம் தவறாமல் தான் வந்திருக்காங்களா?
சுவாமியினுடைய பங்க்சுவாலிட்டி, அந்த கரெக்டான நேரத்துக்கு கரெக்டான இடத்துக்கு போகிறதுக்கு அவரை மாதிரி நான் யாரையுமே பார்த்ததில்லை. ஒரு இடத்துக்கு இத்தனை மணிக்கு வரணும் சாமின்னு சொல்லிட்டா அந்த இடத்துக்கு அந்த நேரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே சாமி போய் சேர்ந்துடுவார். இப்படித்தான் ஒரு தடவை சுவாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி, அதாவது நியூ இயர் டே அன்னைக்கு அவர் சுவாமியை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. யாரோ அங்கே அகண்ட நாமம் வைக்கிறதுக்காக இன்வைட் பண்ணியிருந்தாங்க ஓயா மடத்துக்கு. சாமி காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் நாங்கள் ஆரம்பிச்சிடுவோம் சாமி, அஞ்சு மணிக்கு நீங்கள் அங்கே வந்திருக்க சாமின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முந்தின நாளே சாமி எங்கள்கிட்ட சொல்லிட்டாரு, the beggar should be in Oya Madam at five o'clock in the morning. காலையில் அஞ்சு மணிக்கு இந்த பிச்சைக்காரன் ஓயா மடத்தில் இருக்கணும், அதனால் நீங்கள் சீக்கிரம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். நாங்கள் நாலே முக்காலுக்கெல்லாம் அங்கே போயிட்டோம், காரோடு எடுத்துகிட்டு போயிட்டோம். நாலே முக்காலுக்கு தானே வந்திருக்கோம், நம்ம வந்து அங்கே மரத்தில் கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவோம்னு சொல்லிட்டு நானும் அந்த டவுன், அந்த சுத்தாமா வர பாதை வந்து டவுன், அதனால் இன்ஜினை அங்கேயே ஆஃப் பண்ணி மெதுவாக நியூட்ரலில் போட்டு மெதுவாக அங்கே கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னால் நிப்பாட்டுறேன். நிப்பாட்டினா அந்த சத்தம் எப்படி சாமி கேட்டுச்சோ தெரியாது. நாலே முக்கால் தான் ஆகுது. அப்போ சாமி உடனே அந்த வீட்டு கதவை திறந்து, அதாவது இந்த காம்பவுண்டு கேட்டை திறந்து வெளியே வர்றார். வெளியே வந்தவங்க எல்லாருக்குமே ஆச்சரியம், அவர் சாமி எவ்வளோ நேரம் அங்கே வராண்டால காத்திருந்தாரோ தெரியாது. அந்த பனிக்குள்ளேயும் அந்த கொசுக்குள்ளேயும் எப்படி உட்கார்ந்தாரோ தெரியாது. வெளியே வந்து நாங்கள் காரை விட்டு இறங்கி வந்து எல்லாருமே நமஸ்காரம் பண்ண, சாமி happy new year, happy new year, happy new இயர்னு சொல்ல அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. மறுபடியும் எல்லாருமே காரில் ஏறி நேராக ஓயாமடம் போனோம். ஓயாமடம் போனால் அஞ்சு மணிக்குன்னு சொன்ன பிரகஸ்பதிகள் ஒருத்தர் கூட அங்கே இல்லை, ஒருத்தர் கூட இல்லை. அங்கே இருந்த வாட்ச்மேனை கேட்டை திறையான்னு சொல்லி கேட்டை திறந்து உள்ளே போனால், உள்ளே போய் நாங்களாம் லைட்டை போட்டு வச்சா அங்கே ரெண்டு மூணு பெட்ஷீட்டெல்லாம் ஓரமாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் விரித்து நாங்கள் போய் அவங்க சாமியை அங்கே உட்கார வச்சோம். அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்குமே யாருமே கிடையாது, யாரும் வரல. ஆறு மணிக்கு மேலே அந்த ஆர்கனைசர்ஸுடைய ஒரு குரூப்லேருந்து ஒருத்தர் மட்டும் வந்தாங்க. எல்லாம் இப்போ வந்துடுவாங்க சாமி, இப்போ வந்துடுவாங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாமி ஒன்றும் பதில் சொல்லல. சாமி வாட்டில் சீரட் படிச்சுக்கிட்டு இருந்தார், அமைதியாக அவர் வாட்டில் உட்காந்துருந்தார். நாங்கள் முன்னால் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா சாமி தனியாக விட்டுட்டு போக முடியாதே. ஸோ நாங்கள் முன்னால் உட்காந்து நான், ஜனார்தனன், ரகுநாத், ராமமூர்த்தி இவங்கெல்லாம் உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்துட்டு பார்த்துட்டே இருந்தோம். ஆறரை மணிக்கு மேலே தான் வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. சாமி சாரி சாமி, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சாமி. ஓ it's all right, அவ்வளோதான். சுவாமி அங்கே இருந்தாங்க.
அது எப்படி சாமிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லி பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணாமல் இருந்தாங்க தெரியாது. ஆனால் சாமி அவங்க சொன்ன நேரத்துக்கு சரியாக வந்துட்டார். இந்த மாதிரி ஒவ்வொரு சமயத்திலையும் சாமி என்னுடைய பங்க்சுவாலிட்டி சோதனை பண்ணுறதுக்காக என்ன செய்வார், சாயங்காலம் சாயங்காலம் என்னை வர சொல்லுவார். சாயங்காலம் எத்தனை மணிக்கு நான் கேட்டால் ஏழு மணிக்கு வாம்பார். ஏழு மணிக்கு கரெக்டாக போய் நான் கதவை தட்டுவேன். அவர் சாமி வந்து பார்ப்பார். பார்த்துட்டு you come by eight o'clock is beggar is பிஸிம்பார். நான் என்ன செய்வேன், சாமி இருந்த வீட்டை வந்து அப்படியே சுற்றி வருவேன். அந்த ரோடு வழியாக போய் பின்னால் ஒரு குளம் இருக்கும், குளத்து வழியாக போய் அந்த பூக்கடை பஜார் வழியாக போய் நேராக அங்கே திருவிடத்தெரு வழியாக இறங்கி அப்படி சுற்றி மறுபடியும் தேரடி வழியாக வந்து மறுபடியும் இப்படி சுற்றுவேன். ஒரு மூணு சுற்றி சுற்றுறதுக்குள்ளே அந்த ஒரு மணி நேரம் ஆகிடும். வந்து கரெக்டாக எட்டு மணிக்கு கரெக்டாக கதவை தட்டுவேன். சாமி மறுபடியும் வந்து பார்ப்பார். பார்த்துட்டு oh now it's eight o'clock என்னை பார்த்தோன்னு சொல்லுவார். Oh now it's eight o'clock Parthasarathy the beggar is busy, you come by nine O கிளாக்ம்பார். நான் மறுபடியும் சுற்றுவேன். சுற்றிட்டு கரெக்டாக ஒம்பது மணிக்கு வந்து கேட்டை தட்டும்போது oh it's nine o'clock you come come அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போவார். கூப்பிட்டு போகும்போதே நாமத்தை பாடிட்டே கூப்பிட்டு போவார். அங்கே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் நாமம் சொல்லிட்டு அவர் படுத்துக்குவார், நிறைய பாட சொல்லுவார். ராத்திரிலாம் பாடிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த டைமிங் அந்த டைமிங் ஏழு மணினா ஏழு மணி, எட்டுனா எட்டு, ஒன்பதுனா ஒன்பது, அந்த மாதிரி சரியான நேரத்துக்கு போனால் சாமிக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். சாமி நமக்கு அந்த அருள் பாலிக்கிறதே வித்தியாசமாக இருக்கும். இன்னொரு ஃப்ரெண்டு இருக்கார். ஐயோ அந்த ஃப்ரெண்டு சாமிகிட்ட சொல்லுவார், சாமி காலைல ஒம்பது மணிக்கெலாம் வந்துடும் சாமின்னு சொல்லிட்டு போவார். ஆனால் ஒம்பது மணிக்கு தான் அவர் பெட்லேருந்தே எந்திரிப்பார். அப்புறம் அவர் குளிச்சுட்டு நிதானமாக அங்கிருந்த மணிக்கு நேராக உடுப்பி ஹோட்டலுக்கு போயிட்டு அவர் நல்லா நிதானமாக சாப்பிட்டு, சாமிக்கு வந்து தயிர் வடைனா ரொம்ப பிடிக்குன்ட்டு தயிர் வடையை நிறையா வாங்கிட்டு அங்கேருந்து வந்து சேர்றதுக்கு மணி பதினொன்று ஆயிரும். சாமி ரொம்ப வருத்தத்தோடு சொல்லுவார், this beggar was waiting from nine o'clock, you told you will come by nine o'clock, the beggar was waiting from nine o'clock அப்படிம்பார். வருத்தத்தோடு சொல்லுவார், சாமி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சாமி. அவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டு போவாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்கும். பக்கத்தில் உட்காந்து எங்களுக்கெல்லாம் சங்கடமாக இருக்கும். சாமி வந்து இந்த மாதிரி சொல்கிறது கூட புரிஞ்சிக்க முடியாமல் இருக்காங்களே, ஏன் அப்படி இருக்காங்கன்னு கூட கேள்வி வரும். ஆனால் அவங்க வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்து பழகிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்த துன்பங்கள் பார்த்திங்கன்னா நிறைய துன்பங்கள். சரியான நேரத்தை மெயின்டைன் பண்ணதுனால எங்களுக்கு உள்ள எங்களுக்கு வந்த துன்பங்கள்லாம் ரொம்ப லகுவாக போயிடுச்சு. ஆனால் சரியான நேரத்தை கீப்பப் பண்ண முடியாத அத்தனை பேரும் சின்ன தவறுகள் கூட பெரிய துயரங்களை கொடுத்தது. அதனால் பங்க்சுவாலிட்டி சாமி சொல்லிக் கொடுக்குற முதல் பாடம் தான் நேரம் தவறாண்மை. நேரம் தவறாது எந்த காரியத்தையும் செய்யணும். எந்த காரியத்தை எந்த நேரத்தில் பண்ணணுமோ அந்த காரியத்தை அந்த நேரத்தில் பண்ணியே ஆகணும். அது பண்ணலைன்னா துன்பம் விளையும். அதனால் நேரம் தவறாமை சாமி சொல்லிக் கொடுக்குற முதல் பாடம். அதை சாமியே நடத்தி காட்டுவார், செஞ்சு காட்டுவார், செஞ்சு காட்டுவார்.